கோவில் திருவிழாவில் குடிபோதையில் கரகாட்ட பெண்களுடன் நடனமாடிய கவுன்சிலர், இதை பார்த்த பொதுமக்கள் முகம் சுழிப்பு. திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் அருகே பொட்டிக்காம்பட்டி கிராமத்தில் மகாகாளியம்மன் கோவில் திருவிழா நடைபெற்றது. இந்த கோவில் திருவிழாவுக்கு சிறப்பு நிகழ்ச்சியாக கரகாட்டம் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் திமுக கவுன்சிலர் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டார் மற்றும் ஏராளமான பெண்கள் மற்றும் குழந்தைகள், பொதுமக்கள் கலந்து கொண்டு கரகாட்டத்தை பார்வையிட்டு மகிழ்ந்தனர். இப்போது அங்கு இருந்த திமுக கவுன்சிலர் மது போதையில் கரகாட்ட பெண்களுடன் ஒரே குத்தாட்டம். இதை பார்த்த குழந்தைகள் மற்றும் பெண்கள் ஆகியோர் முகம் சுழித்தனர். இந்த கவுன்சிலர் ஆட்டத்தை பார்த்தவர்கள் ஆபாச ஆட்டத்தையே மிஞ்சி ஆட்டம் பா இது என்ன பார்த்து முகம் சுளித்தனர்.